சபை இந்த எங்களுடைய அரசியலமைப்பிலே 13வது திருத்தச் சட்டத்தோடு
ம்.
உருவாக்கப்பட்ட ஒரு அதிகார பரவலாக்கத்திற்கான ஒரு முறை என்று சொன்னாலும் கூட
ம்.
அது வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு திணிக்கப்பட்ட ஒரு அதிகார பரவலாக்கல் முறையாகத்தான் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் சரியாக முறையாக பகிர்ந்தளிக்கப்பட்ட அதிகாரங்களோடு வரையறுக்கப்படாத ஒரு தொங்கு நிலையில இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அந்த கட்டமைப்பு தான் இந்த மாகாண சபை.
ம். ம்.
இந்த மாகாண இருந்த அதாவது உருவாக்கப்பட்ட மாகாண சபை உருவாக்கப்பட்ட பொழுது நான் மாகாண சபை செயலாளராக கடமையாற்றியும் இருந்திருக்கிறேன்.
ம். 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 ஆமா.
மாகாண சபைக்குரிய கவுன்சில் செக்ரட்டரியாகவும் ஒரு சில மாதங்கள் நான் அங்கே இருந்திருக்கிறேன்.
ஆமா.
இப்ப எனக்கு தெரியும் மாகாண சபையினுடைய அந்த அப்ப இருந்த மாகாண சபையினுடைய நடவடிக்கைகளை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும்.
ம். ஆமா.
முதலாவது விஷயம் இதுல வந்து தனிப்பட்ட முறையில ஆட்களை நான் குறை சொல்றதுக்காக சொல்ல இல்லை, சில எங்களுடைய இருந்த பலவீனங்களை நான் வெளிப்படுத்தி. முதலாவது அரசு என்று சொல்றதே பிள்ளை.
முதலாவது விஷயம். ம். ம்.
மாகாண அரசாங்கம் என்று சொன்னா அதுக்குரிய அம்சங்கள் எதுவுமே மாகாண சபையில இல்லை.
ம். ம்.
மாகாண சபை நான் ஏற்கனவே சொன்னது ஒரே ஒரு வசனத்துல சொல்றேன், மாகாண சபை இல்ல மாகாண அமைச்சுக்கள், மாகாண அமைச்சரவை என்பது ஆளுநருக்கு மாகாண நிர்வாகத்தை உதவி செய்யறதுக்கான ஒரு அமைப்பு என்பது போல சட்டம் இருக்கு.
ம்.
விதமான சட்ட வலுவ எங்களோட நூற்றுக்கணக்கான பிரேரணைகளை நிறைவேற்றுவதிலேயே காலத்தை மாகாண சபையை பயன்படுத்தி அநியாயமா போயிடுச்சு.
இப்ப முதலாவது ம். ம்.
அதான் உண்மை. இல்ல நீங்க கேட்கிற நல்ல கேள்வி.
நீங்கள்
எங்களுடைய அது என்ன தெரியல, எங்களுடைய நிர்வாக சேவையை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் தங்கள் நான் அந்த இப்ப ஓய்வு பெற்ற நிலையில அதை அப்படி சொல்றது எனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் கூட சொல்லித்தான் ஆக வேண்டும்.
ம். ம்.
நீங்க சொல்ற மாதிரியான அவ்வாறான இடித்துரைக்கிற ஒரு ஒரு ப்ரெஷர் குரூப்பாக ஒரு ப்ரெஷர் டீமாக இருக்கிற அளவுக்கு வலிமை பெற்றிருக்க இல்லைங்க கிடையாது.
ஆமா. ஆமா. ம்.
அது.